ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இரக்கமுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய எல்லையில்லாத உம்முடைய சிநேகத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய விசேஷமான பாதுகாவலுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அடியார்களை தாங்கி வழிநடத்தி வருகிற அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நெருக்கங்கள் இடுக்கண்கள் மத்தியிலேயும் உம்முடைய விசேஷமான பாதுகாவலை கட்டளையிட்டு வழிநடத்தி வருகிற உம்முடைய அன்பின் கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை ஆராதிக்கும்படியாக, உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணும்படியாக இந்த வேளை எங்களுக்காக நீர் தானமாக கொடுத்த உம்முடைய பெரிதான இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. திரளான ஜனங்கள் பாவ உலகத்தோடு வாழ்ந்து கிறிஸ்துவை அறியாமல் பாவ உலகத்தோடு வாழ்ந்து பாவிகளாக வாழ்ந்து மரிப்பதை நாங்கள் அறிகிறோம் கர்த்தாவே. ஏதுமில்லாத அற்ப புழுக்களாகிய அடியார்கள் உம்முடைய தெய்வீக மார்க்கத்தை அறிந்து கொள்ளத்தக்கதாக, கிறிஸ்துவாகிய உம்மை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக, உம்மை பின்பற்றத்தக்கதான ஒரு பாக்கியத்தை கொடுத்து உம்மை ஆராதிக்கும்படியான வேளைகளும் தந்து எங்களை பராமரித்து வருகிற உம்முடைய மேலான கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இவ்விதமாக கொடுக்கப்படும் வேளைகளிலே நீர்தாம் இங்கே கடந்து வந்து அசைவாடி கிரியை செய்யக்கூடியவராக, அடியாளோடு உம்முடைய இரக்கத்தை வெளிப்படுத்தி கிரியை செய்து மீட்டெடுக்கக்கூடிய தேவனாக இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பாவ சாப பீணிகள் அகற்றி எங்கள் பிதாவை பரிசுத்தமான வாழ்வை கொடுத்து தெய்வீக பாதையிலே ஒளி வீசும் அனுபவத்தில் வாழும் தெய்வீக பாக்கியத்தை கொடுத்து வருகிற எங்கள் பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் உம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தி அடிகள் மத்தியிலே பலமான கிரியை செய்து ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக உமக்கு கெஞ்சுகிறோம். உம்முடைய சமூகத்தில் கடந்து வந்து ஆராதிக்கும் உம்முடைய பிள்ளைகளையும், நேரலையில் பங்கு பெற்று உம்மை ஆராதிக்கும் உம்முடைய பிள்ளைகளையும், ஆராதனை பார்க்கிறதா நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் இறங்கி பாதுகாத்து ஆசீர்வதிக்கும்படியாக உமக்கு கெஞ்சுகிறோம். உலகத்தின் இரட்சகராக வெளிப்படுவராகிய மெய் தேவனாகிய உம்மை ஒவ்வொரு ஜனங்களும் பூர்ணமாக ஏற்றுக்கொண்டு இருதயத்தில் வைத்து அந்த பாதையில் நடக்கத்தக்கதாக ஒவ்வொருக்கும் நீர் அனுக்கிரகம் செய்யும்படியாக உமக்கு கெஞ்சுகிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். பரிசுத்தமான பாதையில் நடப்பிக்கும்படியாக நீர் எங்கள் பிதா நடப்பி துரிதான மகத்தான கிரியைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இடம் கொடுக்கும் ஜனங்களை அரவணைக்க தேவனாக அன்பின் கிரியைகளை கட்டி இழுத்து எங்கள் பிதாவே பரிசுத்தமான பாதையில் நிலைநிறுத்தி வாழ வைக்கிற தேவனாக இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த உம்முடைய சன்னிதானத்தில் கடந்து வந்திருக்கிறதான ஒவ்வொருடைய வாஞ்சை விருப்பம் எல்லாவற்றையும் நீர் முன்னதாக அறிந்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருக்கும் தேவையான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நீர் தாமே பரத்திலிருந்து ஈவாக தானமாக எங்கள் ஆத்ம மூலமாக நீ கட்டளையிடும்படியாக உமக்கு கெஞ்சுகிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதை உம்முடைய அநாதி தீர்மானமாக இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. பயத்தோடும் பக்தியோடும் நம்முடைய சமூகத்தில் கடந்து வந்து ஏகோபித்துமை ஆராதிக்கும் போது அந்த ஆராதனை மீது பிரியப்படக்கூடிய தேவனாக, ஆராதனை பங்கு பெறும் தேவ ஜனங்கள் மீது எங்கள் இரக்கம் கொள்ளும் தேவனாக இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதோ இந்த நாளிலே ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் அடியார்களுக்கு எங்கள் தாய் பூர்ணமான தெய்வ பயத்தோடு நாங்கள் ஆராதிக்கக்கூடிய கிருபையை தந்து எங்களை பாதுகாக்கும்படியாக உமக்கு கெஞ்சுகிறோம். சிலுவையில் ஆணிகளால் அறையப்பட்ட அனுபவத்தோடு வானத்திற்கும் பூமிக்கு நடுவாக உயர்த்தப்பட்டவராகிய உம்முடைய திருமுகத்தை ஒவ்வொருவரும் நோக்கி பார்க்கத்தக்கதாக நீ கிருபை செய்யும்படியாக உமக்கு கெஞ்சுகிறோம்.
எந்த ஒரு மனுஷன் நம்முடைய முகத்தை பார்க்க சகிக்காத அனுபவத்தோடு, பார்க்கக்கூடாத அனுபவத்தோடு, அழகற்ற அனுபவத்தோடு காணப்பட்டவராய் உம்மை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தேடக்கூடியவர்களாக, தெய்வீக பாதையை எங்கள் ஜாக்கிரதையோடு பிழைக்கக்கூடியவர்களாக நாங்கள் காணப்படுகிற செய்யும்படியாக உனக்கு கெஞ்சிறோம். அடிகளுக்காக கெத்செமனே தோட்டம் முதல் கொல்கொதா மலை மேடு வரைக்கும் நீர் சுமந்ததான சிலுவை எங்கள் தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் நினைவுகூர்ந்து அடிகளுக்காக நீர் வைத்திருக்கும் பங்கை நாங்கள் சுமக்கக்கூடியவர்களாக காணப்படுகிற செய்யும்படியாக உனக்கு கெஞ்சிறோம். உம்முடைய பாடல்கள் பிற்பாடு இந்த உலகத்திலே நீர் ஏற்படுத்தினான சாட்சிகள், பட்டதான பிரயாசம் எல்லாவற்றையும் நினைவுகூர்ந்து ஒவ்வொரு கொள்ளும் நீர் இறங்கி ஆழமாய் கிரியை செய்யும்படியாக உனக்கு கெஞ்சிறோம். இதோ இந்த நாள் எங்கள் ஆத்ம மீட்பிற்கென்று உத்தரவாதப்படுத்தப்பட்டதான ஆத்மனுடைய பிரயாச கண்ணீர் ஒவ்வொன்றையும் நினைவுகூர்ந்து ஒவ்வொருக்குள்ளும் பிரத்யட்சமாக வெளிப்படுகிற செய்யும்படியாக உனக்கு கெஞ்சிறோம். பாவங்கள் மன்னிக்கப்படத்தக்கதாக, நோய்கள் குணமாக்கப்படத்தக்கதாக, சாஸ்திகள் துரத்தி அடிக்கப்படத்தக்கதாக, மற்ற பலவிதமான கட்டுகள் அவிழ்க்கப்படத்தக்கதாக, சமாதானம் சந்தோஷம் ஒவ்வொருக்குள்ளும் ஓங்கத்தக்கதாக நீர் ஒவ்வொரு கணக்கிறங்கம் செய்யும்படியாக உனக்கு கெஞ்சிறோம். இதோ எங்கள் உம்முடைய நாமத்தினால் ஆராதிக்கும் இந்த ஆராதனையிலே நீர் இரட்சகராக கடந்து வந்து ஒவ்வொருக்குள்ளும் கிரியை செய்யும்படியாக உனக்கு கெஞ்சிறோம். இந்த ஆறு நீர் தாம் ஏற்றுக்கொண்டுள்ளோம், அங்கீகரித்துள்ளோம். அள்ளிட முடியாத தெய்வீக ஆசிரமங்களை எல்லாருக்கும் நீ கட்டளிடும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே மீ ஸ்தோத்திரிக்கிறோம். உற்சாகமாக உம்மை பாடக்கூடிய கிருபை, உற்சாகமாக உம்முடைய வேதத்தை எங்கள் உபதேச வார்த்தை கேட்கும் ஒரு கிருபை, உற்சாகமாக உனக்கு விண்ணப்பம் பண்ணக்கூடிய கிருபை ஒவ்வொரு கட்டளையிட்டு ஒவ்வொருவரும் நீர் ஆசிரியக்க முடியாக உனக்கு கெஞ்சிறோம். உங்களுடைய துக்கங்கள் சந்தோஷமாக மாறத்தக்கதாக, கவலைகள் சஞ்சலங்கள் ஒழிந்து போகத்தக்கதாக, சமாதானமான வாழ்வை முற்றிலும் பெற்றுக்கொண்டு தெய்வீக மனுஷர்களாக இந்த உலகத்தில் பிழைக்கத்தக்கதாக நீர் தாமே கிருபை செய்துள்ளோம். ஆசிரமங்களை பிறகு பண்ணிகளும் தடைகளை அகற்றியுள்ளோம். பேதையும் தூசியும் கந்தையுமாயிருக்கும் அடிமை மீது இரக்கமாயிருந்து உம்முடைய இரக்கத்தை வெளிப்படுத்தும்படியாக உனக்கு கெஞ்சிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய பரிசுத்தமான பொறுப்பாதல் ஒப்படைக்கிறோம். ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து ஆசிரமங்களை பிறகு பண்ணியுள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரம்தாவே, ஆமென். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் வாசிக்கிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பொல்லாதவைகளாக மனுஷ ஜாதிகளுக்கு எது தோன்றுகிறதோ அவைகளை விட்டு விலக வேண்டும் என்பது அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய ஒரு எண்ணமாகவே காணப்படுகிறது.
பொல்லாதவைகளை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லிக் கொள்ளும் போது இந்த உலகத்தில் வாழும் மனுஷ ஜாதிகள், அதுவும் ஆவிக்குரிய மனுஷர்களுக்குரியதான ஒரு காரியம். உலக பிரகாரமாக நாம் பார்க்கும்போது தேவனுடைய வாயின் வார்த்தையினால் உருவாக்கப்படுதான மிருகராசிகள் ஆனாலும் சரி, ஊரும் பிராணிகள் ஆனாலும் சரி, கடலில் வாழும் மச்சங்கள் ஆனாலும் சரி, தனக்கு எதிராக வரக்கூடியதான ஆபத்துக்கு தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் ஒரு அனுபவம் அவைகளுக்குள் நிரம்பி காணப்படுகிறது. தன்னுடைய ஜீவன் போகாத வண்ணம் தங்களை காப்பாற்றிக் கொள்கிறது முடியாத பட்சத்தில் அவர்களுடைய ஜீவன் போகும் ஒரு தருணம் உண்டாகிறது. தனக்கு எதிராக வரக்கூடியதான பொல்லாங்க பொல்லாப்புகளுக்கும் அவைகள் தப்புவிக்கப்படக்கூடிய ஞானத்தையும் அந்த ஆண்டவர் கொடுத்து அவைகளை பாதுகாக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் தேவனுடைய கரத்தினால் உருவாக்கப்பட்ட மனுஷ ஜாதிகளுக்கு அந்த ஆண்டவர் விசேஷமான ஒரு அறிவை கொடுத்திருக்கிறார். அந்த அறிவை பார்க்கும்போது நன்மை தீமை அறியத்தக்கதான அறிவையும் கொடுத்து அந்த மனுஷனையும் மனுஷியும் பாதுகாக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். அந்த மனுஷனுக்கு தேவையான உபதேசங்களை கொடுக்கக்கூடியவராக, பரிசுத்த ஆவியானவரை கொண்டு அந்த ஜனங்களோடு இடைப்படக்கூடியவராக, அப்படி இடைப்படும் பட்சத்திலே அவர் உணர்வை கொடுக்கக்கூடியவராகவே இருக்கிறார். பாவத்தோடு வாழும் மனுஷனுக்கும் அந்த கிறிஸ்துவானவர் ஏதாவது ஒரு வழியிலே உணர்வை கொடுக்கக்கூடியவராக, தாங்கள் போகும் பாதை சீர் இல்லை சீர் இல்லை என்பதையும் அந்த ஆவியானவர் உணர்த்தக்கூடியவராக இருக்கிறார். கிறிஸ்துவை பின்பற்றி அவருக்குரியவர்களாக வாழும் மனுஷனுக்கும் இன்னும் அநேக காரியங்களை உணர்த்தி பாதுகாப்பான, அதாவது பரிசுத்தமான பாதையிலே வாழ்வதற்கான சகல ஏற்பாடுகளும் செய்து வைக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் உலகத்தில் பார்க்கும்போது அநேக மனுஷனுக்கு அந்த ஆண்டவர் ஒரு ஞானத்தை, அந்த ஞானத்தினால் உணர்வை கொடுத்திருந்தாலும் அந்த உணர்வை அசட்டை பண்ணக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். அதனாலே தான் உன் உன் கண்களுக்கு அல்ல உன் இருதயத்திற்கு எது பொல்லாதவைகளாய் தோன்றுகிறதோ அவைகளை நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று, அவைகளோடு சார்ந்ததான ஒரு அனுபவம் இராமல் அவைகளை விட்டு விலகினதான ஒரு அனுபவத்தோடு வாழ்வீர்களானால் நிச்சயமாக உங்கள் ஆத்மீகமானது தப்புவிக்கப்படும் என்பது. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய ஆத்மீகம் தப்புவிக்கப்படுவதற்காக தான் பரிசுத்த வேதாகமத்திலே மிகவும் விசேஷமான வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக தான் ஒவ்வொரு காலங்கள் தோறும் சாட்சிகள் பிரயாசப்பட்டார்கள். இந்த காலம் வரைக்கும் பிரயாசம், இனி உள்ள காலம் கிறிஸ்துடைய வருகை வரைக்கும், அவருடைய கோபாக்கினை நாட்கள் வரைக்கும் அந்த வார்த்தைகள் ஜனங்கள் மத்தியிலே துணிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். உணர்வுக்கு இடம் கொடுக்கும் மனுஷர்களுக்கு பொல்லாத எது என்று உணர்ந்து அவைகளை விட்டு விலகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தப்புவிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். யோபின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிப்போமானால், யோபுக்கு சிநேகிதர்களாக காணப்பட்ட அந்த உற்ற நபர்களுடைய நிலைமைகளை பார்க்கும்போது அவனுக்கு விரோதமாக எழும்பும் ஒரு கிரியை, பொல்லாத சிந்தனை உடையவர்களாக தங்கள் இருதயங்களிலே எண்ணங்கள் பொல்லாதவர்களாக உருவாகி அந்த பொல்லாத வார்த்தைகள் வெளிக்கொணர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த யோபுக்கு அதிகமான துக்கத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இந்த ஆண்டவரை வாக்கு கொடுக்கிறார். யோபை உருவாக்கினவர் அந்த தேவனே, இந்த உலகத்தில் வாழ வைப்பதும் அந்த தேவனே. தேவையான உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை அதிகம் அதிகமாக கொடுத்து பாதுகாத்து பராமரித்து வருகிறார்.
அநேக பண்ணைகளும் எந்த எந்த பக்கம் பார்த்தாலும் அநேக பண்ணைகளாக, ஆடுகள் மாடுகளாக, ஒட்டகங்களாக, கழுதைகளாக, ஏர்மாடுகளாக, அது மாத்திரமல்ல அவைகளை கவனிப்பதற்காக அநேக வேலைக்காரர்கள் உடையவர்களாக, கற்பப்பிறப்புகளாக விசேஷமான பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார் கூட மனைவி. அப்படிப்பட்டதான் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ ஒரு நபருடைய வாழ்க்கையிலே தான் ஒரு நெருக்கம், ஒரு சோதனை வருகிறது. ஆனால் கண்ணில் காணுகிறத அவனுடைய உச்ச உறவினர்கள், நண்பர்களுக்கு எல்லாமே தெரியுது. இவன் அநேக அநேவைகளை உடையவனாக இருக்கும்போது அந்த ஆண்டவர் தான் அவனுக்கு கொடுத்தார் என்பது அவர்களுக்கு தெரிகிறது. ஆனால் காலங்கள் போகும்போது அவன் உத்தமனா, அந்த தேவனோடு உத்தம மார்க்கம் உடையவனாக இருக்கிறான். பொல்லாப்புக்கு விலக்கப்படும் ஒரு அனுபவம், தேவனுக்கு பயப்படும் ஒரு அனுபவம், முழுமையாக நிறைக்கப்பட்ட அனுபவத்தோடு வாழ்கிறான். தேவனோடு பூர்ண தொடர்புடையவனாக இருக்கிறான். அப்படி வாழும் அந்த மனுஷனுக்கு வருவது என்ன? ஒரு பெரிதான ஒரு சோதனை. அந்த சோதனையினாலே அவனுக்கு உண்டான சகலவற்றையும் அவனுக்கு இழக்கும் ஒரு தருணம். ஒரே நாளிலே அவனுக்கு காணப்பட பண்ணைகள் எல்லாமே அழிகிறது. அவைகளை மேய்த்து வந்ததான வேலைக்காரர்கள் மடிந்து போகிறார்கள். அதே நாளிலே அவனுடைய கர்ப்பப்பிறப்புகளாகிய பிள்ளைகள் அந்நாளே மரிக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அது பிற்பாடு ஒன்றொன்றாக அவனுக்கு வந்து கொண்டே இருக்கிறது வியாதி. தலை முதல் கால் தலை முதல் கால் வரைக்கும் கொடிதான பருக்கள். அந்த பருக்கள் பெரிதாகி பழுக்க ஆரம்பிக்கிறது, நாற்றம் அடிக்க ஆரம்பிக்கிறது. பக்கத்தில் ஒரு மனுஷனாலும் பக்கத்தில் போக முடியாத ஒரு அனுபவத்தோடு அந்த இடத்திலே அவன் துணைவியாய் காணப்பட்ட அந்த மனைவியானவள் ஒரு உதவியாக இருப்பாள் என்று பார்க்கும்போது அந்த ஒரு உதவி இல்லாத ஒரு அனுபவம். அப்படிப்பட்ட ஒரு தன்னந்தனிக்கப்பட்ட அனுபவத்தோடு காணப்படும் போதுதான் அவருடைய உச்ச உறவினர்கள் அவனை விசாரிக்கும்படியாக கடந்து வருகிறார்கள். கடந்து வரும்போது அவர்களும் அவருடைய நிலையை பார்த்து கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் மௌனம் காத்த ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். ஆனால் அது வரைக்கும் அவர்களுக்குள் ஒரு எண்ணம் என்ன? சோதனையினாலே தாக்கப்பட்ட ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். ஏழாம் நாள் கழியும் போது அவருடைய சிந்தனை பொல்லாதவைகளாக மாறுகிறது. அந்த சிந்தனை எப்படிப்பட்டதாக மாறுகிறது? இது பொல்லாதவைகள் அல்ல, உன் குற்றத்தினால் உனக்கு வந்த ஓர் நிலை. வாசிங்கள். குற்றமில்லாமல் அழிந்தவன் உண்டோ? அப்ப இந்த கேள்வியை ஒரு நபர் எழுப்பக்கூடியவராக இருக்கிறான். எப்படிப்பட்டதான ஒரு கேள்வி? ஒருவன் குற்றம் செய்வானாகில் அவன் அழிந்தான், இல்லை நிச்சயமாக அழிவான் என்பது உலக பிரகாரமான பொருள். குற்றம் குற்றத்தோடு வாழ்ந்து அழிந்தவன் உண்டு. குற்றமில்லாமல் கிறிஸ்துவுக்கென்று வாழ்ந்து உலகத்தால் வஞ்சி உலகத்தாரை நெருக்கப்பட்டு மாண்டு மடிந்து போனவர்கள் திரளானவர்கள் உண்டு. அவர்கள் சன் பரிசுத்தமானவர்களாக நீதிமான்களாக வாழ்ந்து அப்படிப்பட்ட நெருக்கத்துக்கு உட்படுத்தப்பட்டு மரித்து போனவர்கள் அநேகர் உண்டு. இப்ப இந்த நபருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது எப்படிப்பட்ட ஒரு நிலை? அவர்களின் பார்வையிலே குற்றம் இல்லாமல் இவன் அழிவானா? நிச்சயமாக இவன் பாவத்தில் வாழ்ந்தனாலே தான் அந்த நீதிபரராகிய சத்தியபரராகிய தேவன் இவனுடைய காரியங்களிலிருந்து வாய்க்கப்படாமல் ஒன்றொன்றாக அழித்தார் என்பது அவருடைய ஒரு எண்ணம். அது உண்மையிலே பார்க்கும்போது அந்த ஆண்டவரை சாட்சி கொடுத்ததான ஒரு நபர் தான். கடைசியில் பார்க்கும்போது என்ன, அந்த அவனுக்கு விரோதமாக செயல்பட்ட அத்தனை நபர் மீதும் அந்த ஆண்டோட கோபம் தான் கடந்து வந்தது.
அவருடைய இருதய எண்ணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஒருவன் பாடுபடுகிறான், சோதனை தாங்குகிறான், சோதனை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறான். நாட்கள் போகும்போது அவர்கள் எப்படிப்பட்ட எண்ணங்கள் உடையவர்களாக காணப்படுகிறார்கள்? இவன் பாவத்தினால் ஒன்றுதான் ஒரு நெருக்கம். இப்படிதான் அநேகர் அநேகர் நினைத்து தாங்களே பள்ளத்தில் இடறி விழக்கூடியவர்களாக, இருதயத்தினாலே சாத்தானாலே வஞ்சிக்கப்பட்டவர்களாக, பாவகுலத்திலே வாழ்ந்து அழிந்து போகக்கூடியவர்களாக அநேக ஜனங்கள் காணப்படுகிறார்கள். தேவனை பின்பற்றி ஒரு நபராக இருக்கிறான். அந்த நபருக்கு நாட்கள் போனாலும் விடுதலை இல்லை, காலங்கள் போன பிறகு விடுதலை, அது இரண்டாம் தனியான ஆசீர்வாதங்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். உத்தமத்தில் உறுதியாய் காணப்பட்ட நபருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அந்த ஆண்டவரை அவரை வெற்றி பெற செய்தார். அந்த வாழ்க்கையை பார்க்கும்போது மிகவும் விசேஷமாக ஆசீர்வதித்தை கொடுத்தார். இப்ப சோதனை என்பது குறிப்பிட்ட நாட்கள், ஏழு நாள் அல்ல, எழுபது நாள் அல்ல, ஏழு வருடமாக இருக்கலாம். அது தேவனுடைய கணக்கில் தான் காணப்படுகிறது. எத்தனை காலங்கள் காணப்பட்டாலும் சோதனை தாங்கக்கூடிய பலனுடையனாக அவர் இந்த அனுபவிக்கக்கூடியவராக இருக்கிறார். கண்ணில் காணும் நபருடைய பார்வையிலே அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நாட்கள் போகும்போது பாவத்தினாலே இப்படிப்பட்டதான ஒரு அழிவை நீ கண்டடைந்தாய். நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு அழிவு அவருக்கு வரவில்லை. இப்ப மனுஷனை இருதயம் எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறது? பொல்லாத சிந்தனை நிறைந்த ஒரு அனுபவத்தோடு, இப்படிப்பட்ட அனுபவத்தோடு காணப்படும் போது அந்த நபருடைய வாழ்க்கை என்றால் எப்படிப்பட்ட ஒரு முடிவோடு காணப்படும் என்று பார்க்கும்போது, பொல்லாதவர்களுக்கு இடம் கொடுக்கும் போது அவருடைய முடிவு நிச்சயம் பரிதாபம். அடுத்தபடியாக யார்? லூக்கா சுவிசேஷம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம் வாசிங்கள். பிலாத்துடைய இருதயம் எப்படிப்பட்ட ஒரு இருதயமாக காணப்படுது? அந்த இயேசுவை தான் காப்பாற்ற வேண்டுங்கிறதான ஒரு எண்ணம். ஆனால் அவனுடைய இருதயத்திலே எண்ணங்கள் உதித்தாலும் கிரியைகளிலே அவன் செயல்படுத்த முடியாத ஒரு வேளை. உலகத்தாரை உலகத்தாரை பிரியப்படுத்தும் ஒரு அனுபவத்தில் மாற்றப்படும் போது அந்த தேவனை மறக்கும் ஒரு தருணம். தேவன் அவன் கண்முன் நிற்கும் போது அவனுடைய பார்வைக்கு சரியானபடி தோன்றி வருது. இவர் நிச்சயமாக பாவம் அறியாத ஒரு தேவன், சங்கிலினாலே கட்டப்பட்டவராக, கைகள் கட்டப்பட்டவராக இருக்கிறார் என்றால் உன் முகப்பாவனை பார்க்கும்போது ஒரு ஏழ்மை தோற்றம் தான் அவரிடம் தெரிகிறது. யாதொரு குற்றம் அறியாத தேவன். அப்போ அவரை விடுவிக்கும்படியாக அவன் தீர்மானம் கொள்கிறான். சற்று கொஞ்சம் முன் வருகிறான். கூடவே அவனுக்கு ஒரு உடந்தையாக மனைவி சப்போர்ட் பண்ணக்கூடியவளாக இருக்கிறாள். எப்படி? இந்த இயேசுவை நீ தவறான ஒரு தீர்ப்பு எழுதாதே, அவருக்கு விரோதமான ஒரு தீர்ப்பை முன் வைக்காதே, அவர் நீதிபரராக இருக்கிறார், சத்தியபராக இருக்கிறார், பாவம் அறியாத ஒரு தேவனாக இருக்கிறார், எக்காரணம் கொண்டும் அவருக்கு விரோதமான ஒரு ஒரு வாக்கு எழுதி ஆகாதே என்று சொல்லி அவள் ஆள் அனுப்பக்கூடியவளாக. அப்படியானால் பிலாத்துக்கு மனைவியும் துணையாகவே இருக்கிறாள் இந்த ஒரு காரியத்திற்கு இயேசுவை விடுதலை பண்ணும்படியாக. ஆனால் அவனுடைய இருதயம் நாள் போகும்போது இன்னும் அதிக வஞ்சனைக்குள்ளான ஒரு அனுபவத்தோடு இருக்கிறது. நேரங்கள் போகும்போது, சில நிமிடங்கள் போகும்போது அவனுடைய இருதயம் இன்னும் பாவ வஞ்சனைக்குள்ளான ஒரு அனுபவம், மற்ற ஜனங்களை பிரியப்படுத்தும் ஒரு அனுபவத்தோடு கிரிகளை அவன் வெளிப்படுத்துகிறான் பொல்லாத ஒரு நிலையை.
இயேசு விடுதலை பண்ணும்படியாக மனது கொண்ட ஒரு அனுபவத்தில் காணப்படுகிறான். பேசி பார்க்கும்போது அவனால் முடியவில்லை, தேசாதிபதியாகி அவனால் முடியவில்லை என்றால் அவனுடைய இருதயம் பொல்லாப்பு அற கழுவப்படாத ஒரு அனுபவம், பொல்லாதவைகளால் இழுக்கப்பட்டதான ஒரு அனுபவம். இப்ப இப்படிப்பட்டதான நிலைமைக்குள் நாம் உட்பிரவேசிக்காமல் இருக்கும்படியாக தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இடைப்படக்கூடியவராக ஒவ்வொரு காலங்கள் தோறும் மனுஷ ஜாதிகள் மத்தியிலே பேசக்கூடியவராக இருக்கிறார். அப்போஸ்தலர் இருபதாவது அதிகாரம் இருபதாவது வசனம் இருபத்தி ஒன்றாவது வசனம் வாசிப்போமானால், அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலே மக்கள் மத்தியிலே எப்படிப்பட்ட வார்த்தையை முன்வைக்கக்கூடியவராக இருக்கிறார். பிரயோஜனமான ஒன்றையுமே விட்டு வைக்காத ஒரு அனுபவத்தோடு பேசக்கூடியவராக தன்னை அந்த ஆண்டவர் திடப்படுத்தி விட்டார். பரிசுத்தமான அப்போஸ்தல ஊழியத்திற்காக ஊழியத்திற்கு அழைக்கப்படுதான் அந்த நபர் அவருடைய சீரான அந்த வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த பரிசுத்த உள்ள தேவனுக்கு பயந்த ஒரு அனுபவத்தோடு ஆத்மாக்களுக்கு தேவையான உபதேச வார்த்தைகளை அந்த ஆண்டிடமாக முழங்கால் படிட்டு கேட்டு கேட்டு அதிகமான ரகசிய வார்த்தைகளை ஜனங்கள் மத்தியில் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஒரு மனுஷன் பொல்லாப்பற கழுவத்தக்கதான உபதேச வார்த்தை, பாவத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டதான ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள ஒரு வாழ்க்கையை ஜனங்கள் மத்தியிலே உபதேசிக்கக்கூடியவராக இருக்கிறார் அந்த அப்போஸ்தலனாகிய பவுல். பிரயோஜனமான ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்கவில்லை. அப்படியானால் ஒரு மனுஷன் ஆத்மீக பிரகாரமாக அவனுக்கு என்ன தேவையோ அது எல்லாவற்றையும் அந்த கிறிஸ்துவானவர் அந்த அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு ஜனங்கள் மத்தியிலே தாராளமாக பேசியாகிவிட்டது. அப்படியானால் அந்த நபர் இரத்த பலிக்கு அகற்றப்பட்ட ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறார். சுவிசேஷம் எல்லா ஜனங்களும் தேவையாக கொடுக்கப்பட்டாகிவிட்டது. அதுக்கு அடுத்த வசனத்தை இப்ப பார்ப்போமானால் உபதேசம் பண்ணி பிரசங்கித்தார் என்று வேதம் சொல்கிறது, உபதேசம் பண்ணினார் என்று சொல்கிறது. இருபத்தி ஒன்றாவது வசனத்தை பார்ப்போமானால் மனம் திரும்புவதை குறித்தும் ஒரு மனுஷனானவன் அல்ல ஒரு மனுஷியானவள் மனம் திரும்புவதற்கான அந்த உபதேச வார்த்தை முன்வைக்கக்கூடியவராக இருக்கிறார். பாவம் செய்து துரோகம் செய்து தேவனுக்கு விரோதமான கொடிய சத்துருக்களாக வாழும் அந்த மனுஷர்கள் அந்த பாவத்தில் விடுதலை பெற்றுக் கொள்ளும்படியாக அநேக உபதேச வார்த்தை முன்வைக்கிறார். கடினப்பட்ட இருதயம் நொறுக்கப்படத்தக்கதான உபதேசம், பாவ வாழ்க்கை இந்த விடுதலை பெற்றுக் கொள்ளக்கூடிய உபதேசம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அது மாத்திரமல்ல, விசுவாசிக்கும்படியான உபதேசம். அநேகருக்கு என்ன அந்த கிறிஸ்துவை அரை மனதாக ஏற்றுக்கொண்டு அதன் பிற்பு புறக்கணிக்கக்கூடியதான ஒரு அனுபவத்தோடு காணப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஜனங்களுக்குள் ஆழமாய் கிறிஸ்து பதியும்படியாக இயேசுவை மெய்யான தெய்வம் என்று அந்த ஜனங்கள் மத்தியில் தெளிவுபடுத்தும்படியாக அதிகமாக பிரயாசப்பட்டு உபதேசம் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, சாட்சியான ஒரு அனுபவத்தோடு தன்னுடைய பழைய வாழ்க்கையை முன் நிறுத்தி தான் வாழ்ந்த ஒரு வாழ்க்கை பாவ வாழ்க்கை, அந்த ஒரு வாழ்க்கை இயேசுங்கிறதான மெய்யான தேவன் என்னை விடுதலையாக்கி கொண்டு இந்த ஊழியத்தில் என்னை பங்கு பெற வைத்தார், உங்கள் மத்தியில் ஒரு சாட்சியாக நிறுத்தி இருக்கிறார் என்று சொல்லி அநேக உபதவா உபதேசவாதிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்ப இப்படிப்பட்டதான உபதேசம் கொடுக்கப்படும் போது மனுஷன் பொல்லாப்பற கழுவப்பட்ட ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளலாம். முழங்கால் படிட்டு யுத்தம் பண்ண ஆரம்பித்தான் ஆகில். இப்போ உபதேசமான தாராளமாக சரளமாக கொடுக்கப்படுகிறது. இடம் கொடுக்கும் நபர் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனுக்கு எதுவான ஒரு அனுபவத்தை பெற்றுக் கொள்வார்கள்.
இல்லையானால் பாவகுலத்தில் வாழ்ந்து பாவம் செய்து தேவனுக்கு மகிமை குறைச்சல் உண்டாகி இந்த உலகத்திலே அழிவு கெட்டதான ஒரு அனுபவத்தோடைய வாழ்வார்கள். வாசிங்கள் ஒரு முறை. அப்போஸ்தலர் இருபதாவது அதிகாரம் இருபது இருபத்தஞ்சு.
தேவ
பிரயோஜனமானவர்கள் ஒன்றை நான் உங்களுக்கு மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாக வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்து உபதேசம் பண்ணி தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதை குறித்தும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக அறிவித்தேன்.
ம் ம் இப்ப எல்லா ஜனங்கள் மத்தியிலும் சாட்சியின் ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறார். சாட்சியான மூலதார உபதேசத்தை கொடுக்கிறார். அப்படியானால் பிரயோஜனமான எதையுமே அவர் மறைத்து வைக்கவில்லை. எப்பேற்பட்ட பாவ கட்டுக்குள் காணப்பட்டாலும், இருதயமான பொல்லாத இருதயமாக இருந்திருந்தாலும் அது பிணைக்கப்பட்டதான நிலைந்து விடுதலை பெற்றுக் கொள்ளத்தக்கதான உபதேசங்களை அந்த ஜனங்கள் மத்தியிலே தாராளமாக கொடுத்து விட்டார். இதை ஆனால் அநேக ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு அனுபவத்தோடு யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிப்போமானால், அந்த சுவிசேஷம் மீதான விசுவாசம் இல்லை. சத்தியவராய் அந்த கிறிஸ்துவை அந்த ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. விசுவாசம் இல்லாத ஒரு அனுபவத்தோடு யோவான் எழுதிய சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம்.
நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லுகிறபடியினாலே நீங்கள் என்னை விசுவாசிக்கிறதில்லை.
அநேகருக்குள்ளினர் சத்தியமானது உபதேசிக்கப்படும் போது கடினப்பட்ட இறுதி முறைகளாக மாறுகிறார்கள். அதை ஏற்றுக்கொள்ள மனநிலை இல்லாதவர்களாக மாறுகிறார்கள். அதெல்லாம் ஒரு விசுவாசி, அப்படிலாம் ஒரு மார்க்கம் உண்டா என்கிறதான ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டு பாவகுலத்தில் வாழ்ந்து முடிவிலே பரிதாபமான நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். சத்தியத்தை சொல்லுவதனாலே நீங்கள் என்னை விசுவாசிக்காமல் போய்விட்டீர்கள். நான் எவ்வளவு தூரம் உங்கள் மத்தியிலே சத்தியத்தை எடுத்துரைத்தேனோ அவ்வளவு தூரமும் நீங்கள் என்னை விசுவாசியாத ஒரு அனுபவத்தோடு சத்தியத்துக்கு மாறான கிரி நடப்பிக்கக்கூடியவர்களாக உங்கள் பிதாவாகிய பிசாசானால் உண்டானவர்களாகவே வாழ்கிறீர்கள். அப்படி உண்டாக்கப்பட்டதால் உங்களுக்கு தேவையான உபதேசம் கொடுத்தாலும் சத்தியமான ஆலோசனை கொடுக்கப்பட்டாலும் அதை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். அப்படியானால் நிச்சயமாக கிறிஸ்துவான உங்களுக்கு வாசம் பண்ண போகிறதில்லை. கிறிஸ்துவான உங்களுக்கு வாசம் பண்ண இன்னொரு நபர் உங்களுக்கு வாசம் பண்ணுவான். அவன்தான் எதிராளி எதிராளியாகிய பிசாசானவன். அவன் ஒருவருக்குள் வாசம் பண்ணுவானாகில் அவருடைய முடிவை நிச்சயமாக அவன் பரிதாபமாக மாற்றிக்கொள்கிறான், தன் வசப்படுத்திக் கொள்கிறான், தன்னோடு இணைத்துக் கொள்கிறான். அவள் ஜீவன் போகும்போது அவனோடு கூட கொண்டு போகக்கூடியவனாக இருக்கிறான். முடிவு பரிதாபம். அப்ப அப்படிப்பட்டதான் நிலைமைகள் நாம் தள்ளப்படாமல் இருக்க வேண்டுமானால் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று பிரயாசப்பட வேண்டும். ஆவிக்கிற ஒவ்வொருவரும் பொல்லாப்பற கழுவப்படுதான ஒரு அனுபவம், எதெல்லாம் பொல்லாங்கதாய் தோன்றுகிறதோ அவை எல்லாவற்றையும் விட்டு விலக்கப்படுதான ஒரு அனுபவம், கிறிஸ்துவினை தன்னை முழுமையாக அர்ப்பணம் செய்து வாழ்கிறதான ஒரு அனுபவம். அப்படி வாழ்வோமானால் அந்த கிறிஸ்துவானவர் நம்மை ஏற்றுக்கொள்வார். லூக்காவின் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் வாசிங்கள். லூக்காவின் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்டு அதை உண்மையும் நன்மையுமான இருதயத்திலே காத்து பொறுமையுடனே பலன் கொடுக்கிறவர்களாயிருக்கிறார்கள்.
ம். அநேகர் இன்னும் ஒரு திரளான கூட்டஞ்சனங்கள் காணப்படுகிறார்கள். தங்களுக்கு உபதேசம் கொடுக்கப்படும் போது அதை உள்வாங்கக்கூடியவர்களாக, அதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, அதை விசுவாசித்து அதன்படி பிழைக்கக்கூடியவர்களாக.
கொடுக்கப்படும் உபதேச சற்றாகிலும் அவிசுவாசம் கொள்ளாமல் சந்தேகப்படாமல் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அந்த கிறிஸ்துவை மாத்திரம் நம்பி பின்பற்றி வாழக்கூடியவர்களாக, தங்கள் இதயத்திலே அந்த வசன வாக்கியங்களை காத்து நடக்கக்கூடியவர்களாக, ஒவ்வொரு நாளும் அவைகளை தியானம் பண்ணக்கூடியவர்களாக, சிலுவை சுமந்த கிறிஸ்துவை இதயத்தில் வைத்துக் கொண்டவர்களாக, அந்த சிலுவை சுமக்கும் ஒரு அனுபவம் உடையவர்களாக. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அந்த யோபானவர் தேவன் அவருக்கு வைத்த பாடை சுமந்து கொண்டே இருக்கிறார். தன் வாயில் வஞ்சனையான வார்த்தை வரவில்லை, அது ஆண்டுக்கு விரோதமான தூஷணமான வார வார்த்தை வரவில்லை, ஏழு நாட்கள் கழிந்த பிறகு வரவில்லை. ஆனால் சகோதரர்கள், அவருடைய உறவினர்கள் தவறான கிரியை பேச ஆரம்பித்து விட்டார். காரணம், அவர்களுக்குள் அந்த ஆவியானவர் கிரியை செய்தும் இடம் கொடுத்தும் அந்த இடம் கொடுத்தலை அவர்கள் புறக்கணித்த ஒரு அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். அவர்களை அந்த இயேசுவை, அந்த ஆவியானவரை புறக்கணித்த ஒரு அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். சாத்தான் குடி கொண்டான், தீய விதைகளை விதைத்தான். அந்த விதைகள் கிரியை செய்தது எப்படியாக? யோபுக்கு விரோதமாக பொல்லாத வார்த்தைகள் முன் போட்டவர்களாக. இங்கே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட ஒரு அனுபவத்தோடு அந்த சுவிசேஷ வார்த்தைகளை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டவர்களாக, அதன்படியே வாழக்கூடியவர்களாக. சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும் கட்டத்திலே அந்த மனுஷனுடைய முடிவானது நித்திய ஆக்கினையாகவும், சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளை போன்ற ஒரு அனுபவத்தோடு காணப்படும் நபர்களுக்கு பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கும். அந்த ராஜ்யத்தில் பிரவேசிக்கும் ஒரு வாய்ப்பும் முழுமையாக கிடைக்கிறது என்பதை இதன் மூலமாக நாங்கள் நாம் அறிகிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்படும் உபதேசத்தை உள்வாங்கக்கூடியவர்களாக, அதன்படி நடக்கக்கூடியவர்களாக, அந்த கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றக்கூடியவர்களாக, முடிவிலே ராஜ்யம் செல்ல தங்களை தகுதிப்படுத்தினவர்களாக வாழ்வோமானால் அந்த கிறிஸ்து நம் மீது பிரியப்படக்கூடியவராக இருக்கிறார். நெருக்கங்கள் வரலாம், தனக்கு எதிராக மற்றவர்கள் செயல்படலாம், தனக்கு எதிராக சாத்தான கிரிகள் செயல்படலாம். ஆனால் அந்த கிறிஸ்துவான நம்மை தாங்கக்கூடியவராக, பலப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். முதல் வசனம் என்ன வாசித்தோம்? ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். நிச்சயமாக மனுஷனுக்குள், கிறிஸ்துவை பின்பற்றி வாழும் மனுஷனுக்குள்ளும் சரியான ஜெபஜீவம் இல்லாத கட்டத்திலே பொல்லாத கிரிகள் தோன்ற வாய்ப்பு உண்டு. சிந்தனையினால் வர வாய்ப்பு உண்டு, மற்ற நபர்களினால் வர வாய்ப்பு உண்டு. ஆனால் இவைகளை விட்டு விலகப்படாத ஒரு அனுபவத்தை நாம் அடைந்தோமானால் நாம் அந்த நிலைமை தப்பு வைக்கப்படலாம். இல்லை அதோடு கைகோர்த்து நிற்போமானால் நிச்சயமாக பாவ உலகத்தில் நாமும் பிணைந்தவர்களாக, சாத்தனுக்கு அடிமைப்பட்டவர்களாக, தேவனுக்கு விரோதிகளாக மாற்றப்படும் ஒரு அனுபவம் உண்டாகும். கேட்ட வார்த்தை விசுவாசிகள் பொல்லாப்பற கழுவப்பட்டதான ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் சன்னிதானத்திலே அவருடைய அவருடைய மீட்பிற்கென்று காத்துக்கொண்டு தங்கள் ஆத்துமாவை காத்துக்கொள்ள சரீரமான பிரயாசப்பட வேண்டும். சரீரோட பிரயாசம் எப்படி காணப்பட வேண்டும்? ஒவ்வொரு நாளும் அது கிறிஸ்துவை மறுதலிக்காத அனுபவத்தோடு தனக்கென்று வைத்ததான சிலுவை சுமக்க முன் வரக்கூடியவர்களாக, சிலுவை ஏந்தக்கூடியவர்களாக, கடைசி வரைக்கும் சுமக்க சுமக்கக்கூடியவர்களாக, கிறிஸ்துவுக்கு வாழ்வு மறைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி வாழும்போது ஏற்றுக்கொள்கிறார், அங்கீகரிக்கிறார், ஆசிரங்களை பிரக பண்ணக்கூடியவராக இருக்கிறார். கேட்ட வார்த்தை விசுவாசிங்கள். கூட சபைக்காக, ஆத்மீய அப்பவர்களுக்காக வேண்டுதல் பண்ணுங்கள். சபையின் வளர்ச்சிக்காக, ஊழியர்களுடைய சுகத்திற்காக மற்றும் ஒவ்வொரு ஆத்மீய மீட்பிற்கு அதிகமாக பிரயாசப்படுங்கள். பாவ உலகத்தை நம்பி கெட்டு போகாதுங்கள், வீணராய் போகாதுங்கள். கிறிஸ்துக்கென்று தங்களை வாழ்ந்து வரும் பிரயாசங்களை மேற்கொண்டு கிறிஸ்துக்கென்று தங்களை அர்ப்பணித்து வாழ்ந்து உலகத்தில் முடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாம் எங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். யாவரும் ஜெபம். ஸ்தோத்திரம் தாவி, ஸ்தோத்திரம் அப்பா தாவி, ஸ்தோத்திரம் அன்பின் தாவி, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இரக்கமுள்ள தாவி, பரலோகத்தின் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. ஆசீர்வாதமான நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய சன்னிதானத்திலே அடியார்கள் கடந்து வந்து உம்மை ஆராதிக்க அனுக்கிரகம் செய்த அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பேதைகளும் தூசிகளுமாய் இருந்ததான அடியார்களுக்கு நீர் கொடுத்த இந்த தருணத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. உம்மை நோக்கி பாட துதிக்க ஸ்தோத்திரிக்க உம்மை நோக்கி வேண்டல் ஏறெடுக்க சுவிசேஷ வார்த்தையை கேட்டு ஒருமனப்பட்ட அனுபவத்தோடு விண்ணப்பம் பண்ண கிருபை செய்த அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பொல்லாத ஒவ்வொன்றையும் விட்டு விலகி ஓடத்தக்கதாக நீர் உம்முடைய சுவிசேஷ வாயிலாக அடிகளுக்கு திருவுளம் பற்றி நம்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். உம்முடைய சாட்சிகள் மூலமாக அவனமாக நீர் எழுதி வைத்து இந்த நாட்களே உம்முடைய ஜனங்களோடு நீ பேசி வருகிற அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். பாவத்திற்கு அடிமையாகாத வண்ணம் இந்த உலகத்திலே எங்கள் பிதாவே நிர்பந்த மனுஷர்களாக ஜீவிக்காத வண்ணம் நியாய தீர்ப்பிற்கும் நரகத்துக்கும் ஏதுவான நிலைமைந்து முற்றிலுமாக விலக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்கு ஏற்றதான ஒரு அனுபவத்துடன் ஜீவனமடத்தக்கதான ஒரு இரக்கத்தை ஒவ்வொரு பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கிருபை செய்யும்படியாக உமக்கு கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே, உம்முடைய சாட்சிகள் மூலம் உம்முடைய ஊழியக்காரர்கள் மூலம் உம்முடைய ஜனங்களோடு இடைப்படக்கூடியவராக கடிந்து கொண்டு பேசக்கூடிய தேவனாக இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எந்த ஆத்துமாவை அதிகம் நேசிக்கிறீரோ அந்த ஆத்துமாவை அதிகமாக உம்முடைய ஆவியானவராலே நீர் கடிந்து கொண்டு எச்சரித்து புத்திமதி கொடுத்து பொல்லாத உலகத்துக்கு தப்புவிக்கப்பட நீர் உபதேசித்து வருகிற கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். அதை ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு மனுஷ ஜாதிகளும் பாக்கியவான்கள் என்பதை நாங்கள் அறிகிறோம் கர்த்தாவே. அதை புறக்கணித்து இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு வாழும் ஜனங்களுடைய முடிவானது மிகவும் நிர்பந்தம் என்பதை உம்முடைய வேதத்தின் மூலமாக நாங்கள் அறிகிறோம் கர்த்தாவே. இதோ உம்முடைய சன்னிதானத்தில் கடந்து வந்து ஆராதிக்கும் உம்முடைய ஜனங்களோடு உம்முடைய பிள்ளைகளோடு அடியார்களோடு நீர் உம்முடைய சுவிசேஷ வாயிலாக உம்முடைய வார்த்தைகளை தந்து கொண்டிருக்க அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பூர்ணமாக கீழ்ப்படிந்து விட வேண்டிய ஒவ்வொன்றை விட்டு விலகி ஜீவனுக்குள் பிரவேசிக்க தங்கள் தகுதிப்படுத்த ஒவ்வொரு நாளும் பிரயாசப்பட நீர் ஒவ்வொருக்கும் அனுகிரகம் செய்யும்படியாக உமக்கு கெஞ்சுகிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, யோபுடைய சகோதரர்கள் அவருக்கு விரோதமாக வாய் பேசின போதும் அவருக்கு விரோதமாக கோபம் உண்டதை நாங்கள் அறிகிறோம் கர்த்தாவே. உம்மை பின்பற்றி வாழும் எங்கள் பிதாவே ஜனங்களுக்கு விரோதமாக ஜனங்கள் பொல்லாத வார்த்தைகளை போடும்போது அடியில் சோர்ந்து போகாதவண்ணம் நாங்கள் நிலைத்து நிற்கத்தக்கதாக நாங்கள் ஏற்றுக்கொண்ட கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டு வாழத்தக்கதாக அதை எடுத்துக்கொண்டதான சிலுவை இறக்கி வைக்காதவர்களாக தொடர்ந்து முன்னேறி செல்லும் ஒரு அனுபவம் உடையவர்களாக நாங்கள் ஜீவனமானதுக்காக நீர் தாமே கிருபை செய்துள்ளோம். இருதயத்திலே பிலாத்துவிற்கு நீர் இடம் கொடுத்த போதிலும் கிரியையிலே அவனமான ஒரு காரியத்தை புறக்கணித்து எங்கள் தாவே உலகத்துக்கு அடிமைப்பட்டு போனதான அவருடைய நிலைமை அறிகிறோம் தாவே. எங்கள் பிதா முடிவும் பரிதாபம் என்பதையும் நாங்கள் அறிகிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். வாயின் வார்த்தைகளால் உம்மை மறுதலிக்காமல் கிரியினால் உம்மை மறுதலிக்காமல் ஒவ்வொரு காரியமும் உம்மை எங்கள் பிதாவை ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து வாழறதுக்கான பலனையும் கிருபையும் ஒவ்வொருக்கும் நீர்தாமே இப்படி பரிசுத்த ஆவியினர் கொண்டு எங்கள் ஆத்ம மூலமாக அருள் செய்யும்படியாக உனக்கு கெஞ்சிறோம். எங்கள் பிதாவே, பொல்லாததில் விலகி ஓடினதான ஒரு அனுபவம், பாவத்துக்கு விலகி ஓடினதான ஒரு அனுபவம், பாவங்கள் செத்து நீதிக்கு பிழைக்கிற ஒரு அனுபவம் எங்களுக்குள் நிரம்பி காணப்பட நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். ஆராதித்த நேரில் பங்கு பெற்றதான எல்லா ஜனங்களுக்கும் தெய்வீக சமாதானம் ஆசீர்வாதம் முழுமையாய் கிடைக்கத்தக்கதாக நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். எங்கள் பிதாவே, எங்கள் ஆத்மீய அவர்களை பலப்படுத்தியுள்ளோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். இரக்கத்தின் நல்ல ஆலோசனைகளையும் எங்கள் ஆத்மீய மூலமாக ஜனங்களை தந்து ஜனங்களை தைரியப்படுத்தி பாவமற்ற ஒரு வாழ்வை கொடுக்க நீர் முன் வந்து கொண்டிருக்க அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சுவிசேஷத்துக்கு எல்லா ஜனங்களையும் கீழ்ப்படிந்து எல்லா ஆத்மீய கீழ்ப்படிந்து எங்கள் பிதாவை சந்தோஷத்தை கொடுக்கும் ஒரு அனுபவத்தை எல்லாருக்கும் நீர் கட்டளிடும்படியாக உனக்கு கெஞ்சிறோம். சபை நெருக்கம் பாரம் எல்லாம் நீங்கி போதகதாக நீர் தாம் கிருபை செய்துள்ளோம். சத்திய சபையிலே எப்போதும் நெருக்கம் பாரம் ஒன்று என்பதை நாங்கள் எங்கள் தாய் ஆதி சபை முதற்கொண்டு ஒவ்வொரு காரணம் முதற்கொண்டு நாங்கள் அறிகிறோம். தாவே, தோண்டு போகாத வண்ணம் சோர்ந்து போகாத வண்ணம் எங்கள் தாவை ஸ்தோத்திரம் எல்லாரும் ஜெயம் பெற்று வாழ நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். சபைக்கு எதிராக செயல்படும் எங்கள் பொல்லாத எதிர் சத்துவ வல்லமைகள் பிதா குமாரும் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் அதமண்ணப்பட்டு அழித்து ஒழிந்து போவதற்காக நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். திரளான ஜனங்கள் உம்முடைய சபை அறிந்து, உம்முடைய சாட்சி அறிந்து, உத்தம மார்க்கத்தை அறிந்து தெய்வீக மார்க்கத்திற்குள் பிரவேசித்து ஜீவனை கண்டடை நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். எங்கள் தாவி ஸ்தோத்திரம். சபையில் உள்ள பாரம் கடன் எல்லாம் நீங்கி போவதற்காக சுகவீனங்களோடு படுக்கையோடு காணும் ஒவ்வொரு ஊழியர்களோட பலவீனங்கள் அகற்றப்பட்டு சுகம்பலமும் ஆரோக்கியத்தோடு தொடர்ந்து ஊழிய பாகத்தை செய்யத்தக்கதாக நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். உம்மை நம்பி வரக்கூடியதான ஜனங்கள் ஒவ்வொருக்கும் நீர்தாமே இறங்கியுள்ளோம். சுகவீனங்களோடு பலவீனங்களோடும் பிசாசின் போராட்டங்களோடும் பலவிதமான கட்டுகளோடு உட்படுத்தப்பட்ட அனுபவத்தோடு காணப்படும் ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஒரு பெரிதான இரக்கத்தை வெளிப்படுத்தி நீர்தாம் மீட்கும்படியாக உமக்கு கெஞ்சிறோம். எல்லாரையும் ஆசீர்வதித்துள்ளோம். எல்லாருடைய ஆத்மீகமும் எங்கள் தாவே நித்திய அழிவுக்கு தப்பு வைக்கப்பட்டு நித்திய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க தகுதிப்படுத்தப்படத்தக்கதாக நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். யாவரையும் ஆசீர்வதித்துள்ளோம். யாவரையும் ஒரு பரிசுத்தமான திருவரைக்கு ஆயத்தப்படுத்தியுள்ளோம். எங்கள் ஆத்மீய மூலமாக எல்லாருக்கும் அதிகம் அதிகமான ஆசீர்வாதம் வந்து சேர நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். ஆசிரியத்திலும் பாதுகாத்திலும் கிருபைக்குள் மூடி மறைத்து பாதுகாத்துள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் பரமபிதாவே, ஆமீன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.